குழந்தையை போல் உங்கள் இதயத்தை வைத்து கொள்ளுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு குழந்தை மாதிரி நீங்கள் வாழ கற்றுக்கணும். உங்களுடைய இதயத்தை எப்பொழுதுமே குழந்தையுடைய உள்ளமாக வச்சு பழகிக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் மற்றவங்களோட தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்கக்கிட்ட அன்பு காட்ட முடியும். யாரையும் வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. எல்லோரிடத்திலும் அன்பு காட்டி நீங்கள் வாழ முடியும். குழந்தையின் எண்ணம் எவரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுடன் அத்தனை பேரும் அன்புள்ளவர்களாக இணைந்து வாழ்வார்கள் என்பதுதான் உண்மை. குழந்தை என்பது உலகில் ஓர் அற்புதமான ஒரு படைப்பு தான். அந்த படைப்பு அத்தனை பேரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் படைப்புதான் அது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே எத்தனை வயது ஆனாலும் நீங்கள் குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். குழந்தை உள்ளம் படைத்தவர்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் மிகப்பெரிய சாதனைகளை படைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. குழந்தை உள்ளம் இருந்தால் அந்த மனிதன் இந்த உலகத்திற்கு அற்புதமான ஒரு படைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தை உள்ளம் கொண்டவர்கள் இந்த உலகத்தின் கதாநாயகனாக இருக்க முடியும். அதே நேரத்தில் குழந்தையுள்ளம் கொண்டவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒரு தனித்துவமான ஒரு சக்தி அவர்களிடம் இருக்கும்.
அதுதான் இறைவன் கொடுத்த சக்தி என்று சொல்ல வேண்டும். இந்த இயற்கை அவர்களை கண்டு மயங்கும். இந்த பிரபஞ்சத்தில் அத்தனை உயிர்களும் அவர்களை கண்டு மயங்கும் என்பதுதான் உண்மை. குழந்தை உள்ளம் இருந்தால் நீங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளையும் படைக்க முடியும் என்பதுதான் உண்மை. குழந்தைகளைத்தான் ரோஜா மலர் என்று சொல்ல முடியும். ரோஜா மலர் யாருக்கெல்லாம் பிடிக்கும் என்று கேட்டால் அது அத்தனை பேருக்கும் பிடிக்கும் என்பதுதான் உண்மை. மனிதனை அத்தனை பேருக்கும் பிடிக்குமா என்றால் அது நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆயிரத்தில் ஒன்றிரண்டு பேருக்காவது பிடிக்காமல் போகும். ஆனால் ரோஜா மலரை பிடிக்காது என்று யாராலும் சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் குழந்தையின் உள்ளத்தை வைத்து இந்த மண்ணில் வாழ்ந்தால் மனிதர்கள் மட்டுமல்ல, அந்த இறைவனும் உங்கள் வசம் ஆய்விடுவான் என்பதுதான் உண்மை. நன்றி.